தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சொத்து என்றும் சொல்லலாம். சேலத்தின் முத்தாய் எங்கள் சொத்து. அதனால தான் ஹசரத் அவர்களுக்கு கூட ஒரு அழகான பெயரை வைத்தார்கள். தமிழகமே சேர்ந்து வைத்தது சொல் முரசு என்று வைத்தார்கள். ஹசரத் அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் உண்மையில் ஒரு முரசு கொட்டுவதை போன்றிருக்கும். அது உள்ளத்தில் ஆழத்தில் பதிவதாக இருக்கும். நம்முடைய உறக்கங்களை தட்டி எழுப்புவதாக இருக்கும். அல்லாஹ் ஹசரத்துடைய ஹயாத்தில் இல்மில் ஆஃபியத்தில் பர்க்கச் செய்வானாக. மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய ஹசரத் மௌலானா அபு தாஹிர் பாக்கவி தாமத் பர்காத்துஹும் நூருல் இஸ்லாம் மதரசாவுடைய பேராசிரியர் நமக்கு முன்னால் இப்போது இன்ஷா அல்லாஹ் உரையாற்றுவார்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم أهل القرآن أهل الله وخاصته، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான குறிஞ்சி பூத்ததை போல் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மலர்ந்திருக்கிற இந்த பட்டமளிப்பு விழாவின் தகுதிமிக்க தலைவர், எங்களுக்கெல்லாம் ரோல் மாடல், கண்ணியத்திற்குரிய உயர்ந்த குணத்திற்கும் செயல்பாட்டிற்கும் சொந்தக்காரர் முகமது அப்ரார் காசிமி ஹஸ்ரத் அவர்களுக்கும், கிராத் ஓதி அமர்ந்திருக்கிற தமிழகத்தின் தலை சிறந்த காரிகளில் ஒருவரான மர்கசுல் உலூமினுடைய பொறுப்பேற்ற பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய சுஹைல் அஹ்மத் காசிமி ஹஸ்ரத் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் அற்புதமாய் துவக்க உரை நிகழ்த்திய எனது பாசத்திற்குரிய நண்பர் எங்களது கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியர் கமாலுத்தீன் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கிற, மிக தூரத்தில் இருந்து வருகை தந்திருக்கிற, உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்திருப்பதால் என்னவோ அவருக்கு தில்சாத் என்றே பேர் வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நான் தேவபந்திற்கு சென்ற நேரத்திலே முதலில் சந்தித்த மாமனிதரும் அவர்தான். எங்களுக்கான படிவங்கள் அத்தனையும் பூர்த்தி செய்து தேவபந்த் மதரசாவிலே சேர்த்து விட்ட பெருமைக்குரிய சொந்தக்காரர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீண்ட ஆயுளை வழங்கிடுவானாக, நிறைந்த வளத்தை தந்திடுவானாக. சிறப்பு விருந்தினர்களாய் வருகை தந்திருக்கிற அஞ்சுமன் பள்ளியினுடைய தகுதிமிக்க இமாம், எல்லா வகையிலும் வாழும் வழிகாட்டியாய் ஒரு ஆலிம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, எல்லோருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய சாதிக் அலி ஹஸ்ரத் கிபிலா அவர்களுக்கும், யூசுஃபியா அரபுக் கல்லூரியிலிருந்து வருகை தந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய அஸ்ரப் அலி ஹஸ்ரத் அவர்களுக்கும், கண்ணியத்திற்குரிய சத்தர் ஷரீப் ஹஸ்ரத் அவர்களுக்கும், ஓமலூரிலிருந்து வருகை தந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய காசி கலீல் அஹ்மது கீரனூரி கேள்விப்பட்டிருக்கிறோம். சேலத்திலே கீரனூரி தெரியாது, ஓமலூரி தான் தெரியும். இதை போன்று எங்கள் கல்லூரியினுடைய மூத்த பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய அப்துல் மாலிக் ரசாதி ஹசரத் அவர்களுக்கும், கல்லூரியினுடைய முதல்வர் முகமது யஹியா தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், பட்டம் வாங்குகிற 73 மாணவர்கள், ஒவ்வொருத்தர் பேரை சொன்னாலே நேரம் முடிஞ்சு போயிடும். வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் உங்கள் அத்துணை பேர்களுக்கும், அதையும் தாண்டி அற்புதமாய் தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற வருங்கால தமிழகத்தை தன் கையில் வைத்திருக்கிற கண்ணியத்திற்குரிய உபைதுல்லா ஹசனி ஹசரத் அவர்களுக்கும், இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
தமிழகத்திற்கு ஹாஃபில்களும் ஆலிம்களும் உற்பத்தி செய்கிற இடமாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மதரசாக்களை ஆக்கி வைத்திருக்கிறார். இந்த உற்பத்தி செய்கிற இடத்திலே 4 பெரும் பொறுப்புகள் இருக்கிறது. ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், பெற்றோர் எப்படி இருக்க வேண்டும், படிக்கிற மாணவன் எப்படி இருக்க வேண்டும், உதவி செய்கிற சமூகம் எப்படி இருக்க வேண்டும், இவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்கிற வெகுமதி என்ன? இந்த 4 சாரார்களை பற்றி ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்கிருந்து துவங்குவது என்று யோசிக்கிற போதுதான் கமாலுதீன் ஹஜ்ரத் அவர்கள் தன் ஆசிரியரிலிருந்து ஆரம்பித்தார்கள். அதிலிருந்தே நானும் துவங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆசிரியர் பணி என்பது உலகத்திலேயே சிறந்த பணி. உலகத்தில் இருக்கிற எல்லா துறைகளும் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. வகுப்பறையில் அவர் எப்படி உருவாகிறாரோ அப்படித்தான் அவரின் வாழ்க்கை அமையப் போகிறது. உலகத்திலேயே சிறந்தவர்களை உருவாக்கும் பொறுப்பை ஏற்றவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் யார் தெரியுமா? மிலிட்டரி, ராணுவ உடை அணியாத ராணுவர்கள். சமுதாயத்தினுடைய நாட்டின் எல்லையில் ஆர்மிக்கள் நாட்டை பாதுகாக்கிறது. ஆனால் இந்த ஆர்மிக்கள் தீனை பாதுகாக்கிற ஆர்மிக்கள். அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், உலாயிக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வின் ஆர்மிக்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. உடை என்னவோ இல்லை, ஆனால் மார்க்கத்தை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவர்களிடம் கொடுத்திருக்கிறார். இவர்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் பெருமைக்குரியவர்கள். உலகத்திலேயே ஆசிரியருக்கு நிகர் யாரும் இல்லை. காரணம், ஒரு தாயிடத்திலே அன்பு இருக்கும், தகப்பனிடத்திலே அறிவும் கண்டிப்பும் இருக்கும். ஒரு வீட்டில தகப்பன் இல்லை என்றால் அந்த காரியத்தை தாயால் ஓரளவு தான் செய்ய முடியும். தாய் இல்லை என்றால் தகப்பன் அந்த அன்பை ஓரளவு தான் கொடுக்க முடியும். ஆனால் தாயும் தந்தையும் ரெண்டும் சேர்ந்தவர் தான் ஆசிரியர். வகுப்பறையில் தாயின் அன்பும் தேவைப்படுகிறது, ஆசிரியரின் கண்டிப்பும் தேவைப்படுகிறது. இந்த இரண்டையும் ஒருங்கேற கொடுத்து உடலை வளர்த்துக் கொடுக்கிறார்கள் பெற்றோர்கள், அறிவையும் உள்ளத்தையும் வளர்த்துக் கொடுக்கிற ஆசிரியர்கள் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து ஏறத்தாழ 4 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் இவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இன்றைக்கு ஹாஃபிலாக உருவாக்கி சமூகத்திற்கு தருகிறார்கள் என்றால் தாயும் தந்தையும் கலந்த உறவு இது. அதனாலதான் தமிழன் சொல்லுகிற போது சொல்லுவான், மாதா பிதா குரு தெய்வம். மாதா என்பது பணி அல்ல, பணி அது சம்பளம் கொடுத்துடலாம. பிதா என்பது பணி அல்ல, அது உறவு. ஆசிரியர் என்பதும் உறவு.
எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் 35 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு எங்க ஆசிரியர் என்று பெருமையோடு சொன்னார்களே, இதுதான் ஆசிரிய உறவு. இந்த உறவுக்கு நிகர் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இன்னொரு பாணியில சொல்றதா இருந்தா இவ்வளவு அழகா ஆசிரியரை சொல்லலாம். ஒரு மருத்துவரை நோயாளி கண்ணை மூடிக்கொண்டு நம்புவான். ஆபரேஷன் கண்ணை மூடிக்குவான், என்ன நடக்க போதோ தெரியலையே, கண்ணை மூடிக்கொண்டு நம்புவான். ஆனால் கண்ணை திறந்து கொண்டே ஒரு ஊரே நம்புவது ஆசிரியரை மட்டும்தான். இங்க போனா, இந்த மதரசாவுக்கு போனா ஹாப்சா வாக்கி அனுப்பிச்சிருவாங்க, ஆலிம்சா வாக்கி அனுப்பிச்சிருவாங்க, ஒரு ஊரே. ஆனா இங்க அப்படி இல்லை, ஒரு நாடே அபரார் ஹஸரத்தை நம்பி அனுப்புகிறது. அஸ்ஸாம்ல இருந்து வர்றான், பீகார்ல இருந்து வந்துறான், ஜார்க்கண்ட்ல இருந்து வர்றாங்க, தமிழ்நாட்டில இருந்து வர்றாங்க. அப்ப ஒரு நாடே இந்த ஆசிரியரை நம்பி அனுப்பி வைத்திருக்கிறது பிள்ளைகளை. என்றால் அந்த ஆசிரியரின் மகத்துவம் என்ன என்பதை கொஞ்சம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆசிரியரை போன்று உலகத்திலே உள்ளம் அறிந்து செயல்படுகிற உளவாளி உலகத்தில் யாரும் இல்லை. 50 மாணவர்கள் அமர்ந்திருந்தாலும் கூட ஒருத்தர் சோகமா உட்கார்ந்திருப்பான். அவன் தோல்ல தட்டி அந்த தட்டுகிற போது ஏற்படுகிற அந்த சுகம், ஆசிரியரின் கை மேலே படுகிற போது ஏற்படுகிற சுகம், அது உலகத்தில் வேறு யாருக்கும் அமையாது. தம்பி, உனக்கு என்னடா செய்து, ஏன் நீ சோகமா இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஆற்றல் ஆசிரியருக்கு சொந்தம். பெருமானாரின் காலத்திலிருந்து இது தொட்டு தொடர்கிறது. அபு குர்சாஃபா ரலியல்லாஹு தஆலா, 8 வயசு, அம்மாவும் சின்னம்மாவும் சேர்ந்துதான் வளர்க்கிறாங்க. தகப்பன் இல்ல, ஆடு மேய்ப்பர். ஆடை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியில பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. வந்தார், ஆட்டை மறந்தார், அண்ணலோடு இணைந்தார். என்னமோ சொல்லி தர்றாங்களே என்னன்னு பார்க்கலான்னு போய் உட்கார்ந்தாரு. ரசூலின் வார்த்தையில் கவரப்பட்டு அமர்ந்து விட்டார். ஆடு மேயவில்லை. மாலை நேரத்துல அம்மா பார்த்தாங்க, டேய் இன்னைக்கு சரியா நீ ஆடு மேய்க்கல, நாளைக்கு மேய்க்கலன்னா நையை புடைத்து விடுவேன். ரெண்டாவது நாள் ஆட்டை மேய்க்கிறதுக்கு போறாரு. பெருமானாரோடு இணைந்து கொண்டார், ஆட்டை மறந்து போனார். அம்மா மாலையில பார்த்தாங்க, நீ ஒழுங்கா ஆடு மேய்க்கலடா தம்பி, இன்னைக்கு ஒழுங்கா மேய்க்கலன்னா அவ்வளவுதான். ரெண்டாவது நாள் மேய்க்கல, மூணாவது நாள் இல்ல. அம்மா அடி அடின்னு அடிச்சு உடம்பெல்லாம் செவந்த மேனி எல்லாம் பழுத்து போனது, அடித்து கண்டி போனது. நாலாவது நாள் போறாரு, அம்மா சொல்லி அனுப்புறாங்க, அங்க இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, ஒழுங்கா ஆட்டை மேய்க்கணும். ஆட்டை மேய்த்து கொண்டு செல்லுகிற போது இந்த ஆசிரியரின் ஈர்ப்பு எவ்வளவு என்பதை சொல்லுகிறேன். ஆட்டை மறந்தார், அண்ணலோடு இணைந்தார். அம்மா சொன்னது ஒரு பக்கம், பாசக்கரம் நீட்டுவதா நேசக்கரம் நீட்டுவதா, அன்னையை தேர்ந்தெடுப்பதா அண்ணலை தேர்ந்தெடுப்பதா? அன்னையை மறந்தார், அண்ணலோடு இணைந்தார்.
மாலை நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிற போது அபூ குர்சாஃபாவை பார்க்கிறார்கள். அபூ குர்சாஃபா முகமெல்லாம் வாடி போயிருக்கிறதே, என்னம்மா காரணம்? அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு சொல்லல, அப்படி சட்டையை கழட்டி காட்டினாங்க, உடம்பெல்லாம் பழுத்து போயிருக்கு, அடி வாங்கி இருக்கிறாரு. இன்று மாலை வருகிற போது உன் ஆட்டை காட்டு, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். மாலை நேரத்தில் இதுதான் என் ஆடு என்று காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையை அந்த ஆட்டிலே வைத்தார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் ஆடு எடை கூடியது. 8 கிலோ ஆடு வீட்டுக்குள்ள போகும்போது 28 கிலோவா போகுது. அம்மா கேட்டாங்க, தம்பி என்னடா நடந்தது? நேற்று வரை ஒன்றுமே இல்லாத ஆடு இன்றைக்கு கொழுத்து போய் வருகிறதே. அம்மா, ஒரு ஆசிரியரின் அதிசயம் அம்மா. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆசிரியர்களுமே அதிசயம்தான். எல்லா ஆசிரியர்களும் அதிசயம்தான். ஒன்னாவது வாத்தியாரு புள்ள ஒன்னாவது முடிச்சுட்டு ரெண்டாவது போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் ரெண்டாவதுக்கு போன உடனே முதல் நாள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அழுதுகிட்டே வருது. ஏம்மா அழுகிற? யாராவது அடிச்சாங்களா? இல்ல. ஏதாவது பேனாவை பென்சிலை உடைச்சிட்டாங்களா? இல்ல. யாராவது அடிச்சாங்களா? கிள்ளுனாங்களா? இல்ல. வேற எதுக்கு? எல்லாரும் பாஸ் ஆயிட்டாங்க, ஆனா எங்க வாத்தியார் மட்டும் ஃபெயிலா போயிட்டாரு, அவர் ஒன்னாவதுலயே தான் இருக்கிறாரு. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். தான் கீழே இருந்து கொண்டு அத்தனை பேர்களையும் தூக்கும் வேலையை ஆசிரியர்கள் செய்கிறார்கள். இப்ப உள்ளம் அறிந்து செயல்படக்கூடியவன் ஆசிரியர். ஆசிரியர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. சிற்பி, சமூகத்தை செதுக்கும் சிற்பி. இவங்களை எல்லாம் செதுக்கி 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 இந்த 4 வருஷத்துல எப்படி எல்லாம் உருவாக்கி இருக்கிறார் பாத்தீங்களா? 3 வருடம் 4 வருடத்திலே ஹாஃபிதுல் குர்ஆனாக, குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதாக. இன்னும் ஒரு வரியில் சொல்வதாக இருந்தால் அவர்கள் ஹம்மால். ஆசிரியர்கள் என்றைக்குமே தன் மாணவர்களை தோளிலிருந்து இறக்கி வைப்பதில்லை. எப்பயுமே தோளில். எத்தனை காலம் போனாலும் பெற்றவனும் கொடுத்தவனும் சமமாக முடியாது. ஆசிரியருக்கு நிகராக உலகத்தில் யாரும் வர முடியாது. நீங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில பார்த்திருக்கலாம். இன்போசிஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனர் பேர் என்னங்க? நீ இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறோம். இன்போசிஸ் நாராயணமூர்த்தி, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். இந்த நாராயணமூர்த்தியினுடைய மனைவி பேரு சுதாமூர்த்தி. ஒரு கல்லூரி கட்டப்பட்டு அந்த திறப்பு விழா விளக்கேற்றி துவங்க வேண்டும். அந்த அம்மா போய், அந்த அம்மா பல லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த அம்மா, அந்த அம்மா போய் திறப்பு விழாவுக்கு விளக்கேத்த போகுது. தன் ஆசிரியரை பார்க்கிறது. வயசான மனுஷன் ஆசிரியரை பார்த்தோன்னு உடனே எல்லோருக்குமே ஆசிரியரை பார்க்கிற போது ஒரு ஆனந்தம் வரும். அந்த அம்மா நேர ஆசிரியரை கூப்பிட்டுச்சு, எனக்கு வாழ்க்கையில் விளக்கேற்றி ஆசிரியர் வந்திருக்கிறார், அவர்தான் இந்த கல்லூரிக்கும் விளக்கேற்ற வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேற்றினாங்களா என்னவோ. அந்த அம்மாவினுடைய பதவிக்காக ஆசிரியர் கொஞ்சம் குனிஞ்சு கும்பிட்டார். கொஞ்சம் லேசா குனிஞ்சு கும்பிட்ட உடனே அந்த அம்மா ஓடி வந்து கையை விளக்குது. விளக்கிட்டு இடுப்புல தன்னுடைய சேலையை சுருகி கீழே விழுந்துருச்சு. ஆசிரியர் பணி உலகத்தில் அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. அப்ப இந்த ஆசிரியர்கள் தன்னை தியாகம் செய்து தன்னுடைய சுமைகளை எப்பொழுதுமே மாணவர்களை தோளில் சுமந்து கொண்டிருக்கிற இந்த ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் உஸ்தாத் உஸ்தாத் தான், ஆசிரியர் ஆசிரியர் தான். ஒரு எங்க உஸ்தாது கமாலுதீன் ஹஜரத் அவர்களின் நினைப்பு வந்து விட்டது. ஒரு தடவை அந்த பணம் அறுப்பதற்காக கத்தி எடுத்து இப்படி நேரா கொடுத்தாச்சு. நம்ம ஓதி கொடுக்க வந்து 20 வருஷம், அதுக்கு பின்னாடி நான் சொல்றது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கத்தி எடுத்து கொடுத்த உடனே இப்ப என்னடா லூசு பயலே, நீ என்ன ஆசிரியர் என்று சொல்ற? கத்தியை கொடுக்கிற போது பெறக்கூடியவன் அறியாமல் பெறுவான், ஆனால் கொடுப்பவன் தெரிந்து கொடுப்பான். என்ன வார்த்தை! கொடுப்பவன் தெரிந்து கொடுப்பான், பெறுபவன் தெரியாமல் பெறுவான். இப்படி கூர்மையான பகுதியை கொடுக்கலாமா? எப்ப கொடுத்தாலும் இப்படிதான் கொடுக்கணும். எந்த நேரத்திலும் சொல்லிக் கொடுக்கிற ஆற்றலை பெற்றவன் ஆசிரியர். உலகத்திலே ஆசிரியருக்கு நிகர் யாரும் இல்லை. அதுவும் இந்த குர்ஆனை சொல்லிக் கொடுத்திருக்கிற ஆசிரியர்கள் காலத்தால் அழியாதவர்கள் இல்லையா? இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுமா? நம்ம சாதாரணமா எடுத்துட முடியாது. தண்ணீர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம்? எவ்வளவு அவசியம் தண்ணி? ஒரு வருஷத்துக்கு தண்ணியே இல்லை சேலத்துல அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு நாளே இருக்க முடியாது இல்லையா? நீரின்றி அமையாது உலகு. தண்ணீரையும் குர்ஆனையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். தண்ணீர் எவ்வளவு அவசியமோ இதை போல் குர்ஆன் அவசியம். தண்ணீருக்கும் அல்லாஹ் பரக்கத் என்று சொல்லுகிறான். அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅ முபாரகா. குர்ஆனையும் அல்லாஹ் சொல்லுகிற போது ஹாதா திக்ருன் முபாரக். இரண்டையும் அல்லாஹ் பரக்கத் என்று பேசுகிறான். தண்ணீரும் பரக்கத்து தான், குர்ஆனும் பரக்கத்து தான். முதல்ல பரக்கத்துன்னு என்னன்னு தெரியணும்ல இல்லையா? சேலத்துல நான் வந்த புதுசுல ஒருத்தர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கடை ஆரம்பிக்கிறதுக்காக துவா ஓத கூட்டு போனார். சரி, நல்ல நோக்கத்துல தான் கூட்டு போறாருன்னு சொல்லி சேலம் பஸ் ஸ்டாண்ட் பழைய ஆளுகளுக்கு தெரியும் இல்லையா? அப்ப அங்க போன பின்னாடி தான் தெரியுது பரக்கத்து லாட்ரி சென்டர்.
அதன் பக்கத்திலேயே பிஸ்மில்லா லாட்டரி சென்டர். அஜர்த்து துவா போதுங்க அஜர்த்து பரக்கத்துக்கு. நவுது பில்லா. அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நேரத்தில் நம்ம ஹரக்கத்தாகிறதா பரக்கத்தாகிறதா? அன்புக்குரியவர்களே, முதலில் பரக்கத் என்றால் என்ன என்பதை புரிய வேண்டும். ஒன்று ஒன்றாகவே இருக்கும் 1 லட்சத்தின் வேலையை பார்க்கும், இதான் பரக்கத். இங்கே ஒரு ரக்காத் தொழுதா ஒரு ரக்காத் தான், காபத்துள்ளால ஒரு ரக்காத் தொழுதா 1 லட்சம். ஒன்று ஒன்றாகவே ஒரே குர்ஆன் தான். ஆனால் அது என்ன உருவாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது பார்த்தீர்களா? ஒன்று ஒன்றாகவே இருக்கும் 1 லட்சத்தை உருவாக்கும் குர்ஆன். தண்ணீர் எப்படி உயிர் வாழ அவசியமோ உள்ளம் வாழ குர்ஆன் அவசியம். தண்ணீர் என்பது சிஃபா உல்லில் அப்தான், உடல்களுக்கு ஆரோக்கியம் தண்ணீர், உள்ளத்திற்கு சிஃபா லிமா ஃபி சுதூர் குர்ஆன். குர்ஆன் இல்லாமல் உள்ளத்தை சரி செய்யவே முடியாது. அதனாலதான் நீங்க எல்லாம் குர்ஆனை பெற்றிருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் கொடுக்கிற, இங்க நிறைய அன்பளிப்பு இருக்கு, அல்லாஹ் கொடுக்கிற அன்பளிப்பு 5. அது உங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கிற, வேற யாருக்கும் இல்ல. என்ன தெரியுமா அல்லாஹ்ட்ட இருக்கிற அன்பளிப்பு? ரிஸ்க், ரிஸ்க். இரண்டாவது ஆரோக்கியம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. மூன்றாவது நிம்மதி சுகூன். நான்காவது இஸ்ஸத். ஐந்தாவது இல்ம், அறிவு அல்லாஹ் கொடுக்கிறது. இந்த அஞ்சும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரிசுக்கிலேயே உயர்ந்த ரிஸ்க். ஆலிம் மாதிரி வாரத்துல 5 நாள் பிரியாணி சாப்பிடுற ஆள் யாராவது இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரிசுக்கிலேயே உயர்ந்த ரிசுக் அல்லாஹ் கொடுக்கிறது. மத்த ஆள் இதே மாதிரி வாரத்துல 5 நாள் பிரியாணி சாப்பிட்டா அட்டாக் வந்து மௌத்தா போயிருவாரு. ஆனா நம்மால் அப்படிலாம் இல்ல, ஆயத்தை ஓதுறது இல்ல, அட்டாக்கெல்லாம் சட்டாக்கா போயிடும், ஜம்முன்னு ஜாலியா போவார். உலகத்திலேயே நிம்மதியாக இருப்பதும் யாரு? என் மாத்தாள் ஒரு உஸ்தாத் இருக்காங்க, டவுன் பஸ்ல கொரட்டை விட்டு தூங்குவாங்க, யாருன்னு சொல்ல மாட்டேன். அப்ப அந்த மாதிரி நிம்மதியை உலகத்துல வேற யாராலும் பார்க்க முடியாது. சுக்கூன் இல்லையா? இஸ்ஸத். போனாக்க பள்ளியாச்சலுக்கு போனா நீங்க தான் தொழுது வச்சாகணும். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இஸ்ஸத் வழங்கப்படும், திருமணத்துல இஸ்ஸத், எல்லாத்துல இஸ்ஸத். இது அல்லாஹ் கொடுக்கிற இஸ்ஸத். உலகத்துல புஸ்தகத்தை வாங்கி கொடுக்கலாம், புத்தியை யாராவது வாங்கி கொடுக்க முடியுமா? சூப்பர் மார்க்கெட்ல போய் 4 கிலோ புத்தி வேணும்னு கேட்க முடியுமா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதையும் இலவசமாக கொடுக்கிறான். உலகத்திலேயே சிறந்த கல்வி இந்த கல்வி. தண்ணீர் இறங்குதலை உலகத்தில் யாரும் கை கொண்டு தடுத்து விட முடியாது. வானத்திலிருந்து இறங்குற தண்ணியை யாராவது தடுக்க முடியுமா? குர்ஆனின் இறங்குதலையும் உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது. குர்ஆனின் வருகையை உலகத்தில் யார் தடுத்து நிறுத்த முடியும்?
குர்ஆனின் தண்ணீரின் கத்ராக்கள், மழையினுடைய கத்ரா இருக்கா இல்லையா, துளிகள், இதை உலகத்தில் யாராவது எண்ணியவர்கள் இருக்கிறார்களா? மழை துளி எத்தனை என்று. இதை போன்றுதான் நீங்கள் பெற்றிருக்கிற குர்ஆனினுடைய கல்வி ஞானத்தையும் உலகத்தில் எண்ணியவர்கள் யாரும் இல்லை. எல்லா ஞானங்களையும் உள்ளடக்கிய மாலிக்கூல் குர்ஆன் இல்லையா? இன்னைக்கு LKG UKG 10 KG தூக்கிட்டு போகுது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு நூல் தான், ஒரே ஒரு குர்ஆன் தான், ஒரே ஒரு ஆசிரியர் தான். இன்னைக்கு LKG UKG 10 KG ஏங்கன்னு கேட்டா, ஏன் இவ்வளவு கஷ்டம்னு கேட்டா, எங்க தாருல் இஸ்லாம்ல தெளிவா சொல்லிடுறாங்க, வருங்காலத்துல வேலை கிடைக்காது, மூட்டை தூக்கியாவது பொழைச்சுக்கட்டும்னு இப்ப இருந்தே ட்ரைனிங் கொடுக்குறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். ஒரே ஒரு புத்தகம், பாட புத்தகம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்குள்ளே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மழை துளிகளை போல எல்லா கல்வியையும் வைத்திருக்கிறார். மழை ஒட்டு மொத்தமா இறங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, பர்பாத், அழிவுதான். காலத்திற்கு ஏற்றவாறு சமயத்திற்கு ஏற்றவாறு மழை இறங்க வேண்டும். குர்ஆனும் சமயத்திற்கு ஏற்றவாறு 23 ஆண்டுகள் சன்னம் சன்னமாய் இறங்கியது. மழை நீர் பூமியில் படுகிற போது உறங்கிக் கொண்டிருக்கிற விதைகளை தட்டி எழுப்பும். குர்ஆனும் இப்படித்தான் இறந்து போன இதயங்களை தட்டி எழுப்பும். துஃபைல் இப்னு அம்ர் பெருமானார் பைத்தியம் என்று சொல்லி கேள்விப்படுகிறார். நான் வைத்தியம் செய்கிற மருத்துவன் என்று உள்ளே நுழைகிறார். முதலில் அபூஜஹிலைத்தான் சந்தித்தார். ஏதோ முகம்மது என்று ஒரு பைத்தியம் இருக்கிறதா, பார்க்க வந்திருக்கிறேன், வைத்தியம் செய்வேன், நல்ல மருத்துவர். அபூஜஹில் சொன்னான், உன்னை போன்று 10 பேர் வந்தார்கள், அவரின் மீது பைத்தியமாகி விட்டார்கள், போய் பார்க்க ஆசைப்படுறிய? ஆம், ஆசைப்படுகிறேன், அவரை பார்க்க வேண்டும், நான் பைத்தியத்திற்கு வைத்தியம் செய்ய வேண்டும். கொஞ்சம் பஞ்சை எடுத்து கையிலே கொடுத்து காதிலே வைத்துக்கொள், நீ சொல்வதை முகம்மது கேட்க வேண்டும், முகம்மது சொல்வது உன் காதுக்குள் போகக்கூடாது. பஞ்சை திணிச்சிட்டு தான் போனார். பெருமானார்ட்ட போய் ரெண்டே ரெண்டு வார்த்தை, மன் அந்த மா அந்த, நீ யார், என்ன கொண்டு வந்தீர்? பெருமானார் சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் ஓதினார்கள், அல்ஹம்து சூராவை. பஞ்சு பறந்தது, நெஞ்சு திறந்தது, அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக்க ரசூலுல்லாஹ் என்று நாயகத்தின் மீது பைத்தியமானாரே, அந்த வேலையை குர்ஆன் இன்று வரை செய்கிறது. குர்ஆனுக்குள்ளே நுழைந்தவர்களுக்கு அது வழிகாட்டும். எப்படி தண்ணீர் பூமிக்குள் இருக்கிற விதைகளை எழுப்புகிறதோ, குர்ஆனும் உள்ளத்திற்குள் இருக்கிற கசடுகளை நீக்கி புத்துணர்வு கொடுக்கிற ஆற்றல் குர்ஆனுக்கு உண்டு. தண்ணீரால் பல பழங்கள் உருவாகிறது இல்லையா? மழை பெஞ்ச உடனே ஆப்பிள் மரம் ஆப்பிளை தருது, மாமரம் மாவை தருகிறது, பலா மரம் பலாவை தருகிறது, வாழை மரம் வாழையை தருகிறது. அல்லாஹு அக்பர். குர்ஆனும் இப்படித்தான். ஒரே ஒரு குர்ஆன் 1,24,000 சஹாபாக்களில் ஒவ்வொரு துறையையும் கொடுத்தது. ஒரு உபை இப்னு கஅப் நீதிபதியாக, கல்வி ஆற்றல் நிறைந்தவராக அலி ரலியல்லாஹு தஆலா, அரசியல் தலைவராக உமர் ரலியல்லாஹு தஆலா, துறவியாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா, மருத்துவராக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா, பல்வேறு துறைகளை குர்ஆன் கொடுத்தது. ஒரே ஒரு குர்ஆன். இந்த குர்ஆன் இன்றைக்கு உங்களின் கையிலே கிடைத்திருக்கிறது. இந்த குர்ஆனை பெற்றிருக்கிற ஆசிரியர்கள், உருவாக்கிய ஆசிரியர்கள் பாக்கியசாலிகள். நிறைவுக்கு வருகிறேன். இந்த மாணவர்கள் 73 பேர் யார் தெரியுமா? 73 மாணவர்கள் இன்றைக்கு பட்டம் பெறுகிறார்கள். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு ஓதுனா பட்டம் கிடைக்குது தெரியுமா? இது தெரிஞ்ச எல்லா பள்ளிவாசலையும் மறிச்ச ஆரம்பிச்சிருவோம். குர்ஆனுக்கு நன்மை என்பது எழுத்து வடிவத்தில் கொடுக்கப்படுகிறது. நன்மைங்கிறது எந்த வடிவத்துல தான்? லிகுல்லி ஹர்ஃபின் அஸ்ரு ஹசனா. சொல்லுக்கு நன்மையா எழுத்துக்கு நன்மையா? எழுத்துக்கு நன்மை. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. இப்ப இவங்க காலையில 4 மணிக்கு எழுகிறார்கள், இரவு 10 மணிக்கு படுக்கிறார்கள். எவ்வளவு நேரம்? 4 to 10. எல்லாம் இந்த சேலத்துக்காரங்களாம் கணக்குல புலின்னு சொன்னாங்க. 16 மணி நேரம். மாஷா அல்லாஹ், ஜாமியா மஸ்ஜித் முத்தவள்ளி கிளீனா கணக்கு சொல்லிட்டாங்க. 16 மணி நேரம். அந்த 16 மணி நேரத்தில் சாப்பிடுவதற்காக, குடிப்பதற்காக, உறங்குவதற்காக, விளையாடுவதற்காக ஒரு 6 மணி நேரத்தை விட்டுருவோம். பாக்கி எவ்வளவு நேரம்? 10 மணி நேரம். 1 மணி நேரத்தில் 3 ஜுசு முடிக்கலாம். 20 நிமிஷத்துல ஒரு ஜுசு. அப்ப 1 மணி நேரத்துல 3 ஜுசுன்னா 10 மணி நேரத்துல எத்தனை ஜுசு? 30 ஜுசு. குர்ஆன்ல எத்தனை ஜுசு இருக்கு? ஒவ்வொரு நாளும் எழுத்து வடிவத்தில் இவர்கள் 30 ஜுசுவை முடிக்கிறார்கள். எழுத்து வடிவத்தில் 3 வருஷம் ஆப்தா வாங்குறதுக்கு 3 வருஷம்னா 1000 குர்ஆன் எழுத்து வடிவத்தில் முடித்ததால் பட்டா. எவ்வளவு குர்ஆன்? எவ்வளவு குர்ஆன்? அப்ப 73 பேர்கள் வந்திருக்கிறார்கள். 73,000 குர்ஆன். வாழ்நாள்ல யோசிச்சு பாருங்களேன், 73,000 குர்ஆன் முடித்தவர்கள் இன்றைக்கு சிறப்பை பெறுகிறார்கள். இதுக்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை. நம்ம சேலத்தில் 73,000 குர்ஆன். ஒரு மதரசா நடக்கிறது, இப்ப நூருல் இஸ்லாம் நடக்குது, இங்க நடக்குது அப்படின்னு சொன்னா இப்சு மதரசாக்கள் மட்டும் ஏறத்தாழ ஒரு 7-8 மதரசாக்கள் இருக்கிறது. எல்லாம் சேர்ந்து ஒரு 300 மாணவர்கள் என்று வையுங்கள். ஒவ்வொரு நாளும் சேலத்திற்குள்ளே ஒவ்வொரு நாளும் 300 குர்ஆன் முடிக்கப்படுகிறது. 300 குர்ஆன். இதனால் சேலம் பரக்கத்தை பெறுகிறது, இதனால் நிம்மதி கிடைக்கிறது, இதனால் சந்தோஷம் ஏற்படுகிறது, இதனால் ஆனந்தம் ஏற்படுகிறது என்பதை இந்த சமூகம் உணர வேண்டும்.
உண்மையில் இவர்களை அனுப்பிய பெற்றோர்கள் பாக்கியசாலிகள். நாளை மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் பரிசு தருவான். நிறைவாக இதை உருவாக்குவதற்கு உதவி செய்கிற உதவியாளர்கள், இவங்க இதை மட்டும் நினைச்சுக்கங்க, நான் போய் உட்காந்துருவேன். ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கறதுனால மறுமையில அல்ல, இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்துறான். ரெண்டே ரெண்டு பேர் அவர்களுக்காக நம் சம்பாத்தியத்தில் கொஞ்சத்தை கொடுத்தால் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே ரிட்டர்ன் கொடுக்கிறான். அது யார் தெரியுமா? முதலில் பெற்றோர்கள். சம்பாதிக்கிற காசை தூக்கி வாப்பா கையில கொடுத்து நீங்க கொடுங்கன்னு கேட்டா அல்லாஹு அக்பர், அல்லாஹ் புலகாங்கிதம் அடைந்து விடுவான். இரண்டாவது கல்விக்காக கொடுப்பவர்கள். கல்விக்காக கொடுத்து விட்டால் கல்வி உயிர் போன்றது, அல்லாஹ் இந்த உலகத்திலேயே பகரம் தருகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த நான்கில் ஒன்றாக நாம் இருக்க வேண்டும், ஐந்தாவதாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மதரசாவை கபூல் செய்தருள்வானாக. இதற்காக யாரெல்லாம் உடலால், பொருளால், உள்ளத்தால், துவாவால் உதவுகிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹ் ஈருலக வாக்கியங்களை நல்குவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.